சோழர்கள் காலகட்டத்தில் நம்ம பார்க்குறப்போ அடிப்படை அலகாக இருந்த அந்த ஊர் என போடக்கூடிய அமைப்பு கூட தன்னாட்சி அமைப்பாகத்தான் இருந்தது. ஊருக்கு மேல இருந்த நாடு என்ற அமைப்பு தன்னாட்சி அமைப்பாக இருந்ததோடு பிராமணர்கள் அதில் தலையிட முடியாத மாதிரி அதற்கு வந்து ஒரு கவசமும் கொடுக்கப்பட்டிருந்தது. நம் நாட்டுக்கு கீழே கூற்றம், நாட்டுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா வளநாடுன்னு ஒரு அமைப்பை ராஜராஜ சோழன் தான் உருவாக்குறாரு. நம்முடைய வளநாடுன்னு ஒரு அமைப்பு கிடையாது. இந்த வளநாடுங்கிற அமைப்புக்கு மேல மண்டலம்னு ஒரு அமைப்பு இருக்கும். ஏன்னா நீங்க சோழ நாடு, பாண்டிய நாடு, சேர நாடெல்லாம் நீங்க ஆட்சி பண்றீங்கன்னா அது சோழ மண்டலம்னு பிரிப்பாங்க. இன்னைக்கு தமிழ்நாடு இருக்க கடற்கரைக்கு வந்து என்ன பேர்னா கோரமண்டல் பீச்சுன்றானுங்க. அது என்ன கோரமண்டல்? சோழ மண்டல கடற்கரை. பழைய ஆவணத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இருக்கு. நியாயமாக அந்த கடலுக்கும் வங்காளத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? ஒன்றும் கிடையாது. அது சோழ மண்டல கடற்கரைன்னு கூப்பிடணும்னு அறிஞர்கள் சொல்றாங்க, நம்ம சொல்லல, அறிஞர்கள் சொல்றாங்க. சோழர்களோட கடற்கரை சோழ மண்டலத்தோட கடற்கரை, அதனால சோழ கடற்கரைன்னு சொல்லுங்கன்றாங்க. ஆனா அந்த பேரை கூட நம்மளால மீட்க முடியல. அப்படிதான் நம்முடைய இடம் இருந்திருக்கு. அப்போ நம்ம வந்து புதுசாக ஒண்ணும் கேட்கல, நம்ம அடுத்தவங்க உரிமையை கேட்கல.